வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களின் நடிப்பில் 23ஆம் தேதி அன்று வெளியான சாமானியன் படத்தின் திரை விமர்சனம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடிகர் ராமராஜன் அவர்கள் கம்பேக் கொடுத்திருக்கிற படம் தான் இந்த சாமானியன் படம். படத்தோட கதை, 3 இளைஞர்கள் பேங்கை கொள்ளடிக்கிறதா பிளான் பண்றாங்க. அதற்கு முன்னாடியே மதுரையிலேருந்து சென்னைக்கு வர ராமராஜன், பாஸ்கர், ராதாரவி இவங்க 3 பேரும் பிளான் பண்ணி ராமராஜன் அவர்கள் சூட்கேஸில் டைம் பாம் வச்சு பேங்கை அவருடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வராரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே இந்த படம் இப்படி தான் போயிட்டுருக்கு. செகண்ட் ஹாப்பில் இந்த படத்தில் எதுக்காக ராமராஜன் அவர்கள் பேங்கை ஹைஜாக் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் கதை.
மற்றும் துப்பாக்கி முனையில் கைப்பற்றியுள்ளார்.
ஒரு டிவி சேனல்லேருந்து ஒரு லேடி வராங்க. எதுக்காக அவர் பேங்க்கை ஹைஜாக் பண்ணாருங்கிற காரணத்தையும் அவர் வாழ்க்கையில் என்ன நடந்ததுங்கிற சோகத்தையும் அந்த டிவி சேனல் மூலமாக அவர் சொல்கிறாரு. மக்கள் எல்லாத்தையுமே அதை லைவ்லேயே பார்க்குறாங்க. இதுதான் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் கதை. இதை எல்லாத்தையுமே நடிகர் ராமராஜன் அவர்கள் செகண்ட் ஹாஃபில் அவர் சொல்கிற ஃப்ளாஷ்பேக் தான் இந்த படத்தோடைய சஸ்பென்ஸே. அதை எல்லாருமே நீங்கள் தேட்டர்லேயே போய் பாருங்கள். அந்த சஸ்பென்ஸை உடைக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. இப்போ இந்த சாமானியன் படத்தில் என்ன மெசேஜ் சொல்ல வந்திருக்காங்கன்னா, பேங்க்கில் அளவுக்கு மீறி ஹவுசிங் லோன் இந்த மாதிரிலாம் வாங்காதீங்க அப்படின்னு இந்த படத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை சொல்ல வந்திருக்காங்க. இந்த படத்தில் ராமராஜன் அவர்களோட பொண்ணுக்கும் MS Bhaskar அவர்களுடைய மகனுக்கும் கல்யாணம் ஆகுது. இவங்க 2 பேரும் குடி போகிற வீட்டில் ஹவுஸ் ஓனர் தொல்லை தாங்க முடியாமல் ஒரு புது வீடை வாங்கலான்னு ஹவுசிங் லோனை எடுக்கிறாங்க. ஹவுசிங் லோன் மூலமாக அந்த வீடை வாங்குறாங்க. இந்த ஹவுசிங் லோனால் இவங்க 2 பேரும் எந்த லெவலுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதையை இயக்குனர் ராகேஷ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த படத்தில் ராமராஜன் அவர்களின் மகளோட ஹஸ்பண்டை லோனை கட்ட முடியல அப்படின்னு லோன் ஆஃபீஸர் வந்து அவரை அவமானப்படுத்துகின்ற ஒவ்வொரு காட்சிகளும் நடிகர் ரமணா அவர்களின் நடிப்பில் இயக்குனர் சம்பத் அவர்களின் இயக்கத்தில் 2011 வெளியான மகான் கணக்கு படத்தோட கருவியும் சரி, படத்தோட காட்சிகளையும் சரி அப்படியே இயக்குனர் ராகேஷ் அவர்கள் காப்பி அடிச்சிருக்காரு.
தான் புதுசா உருவாக்கணும் சார். பேங்க் போடுற இன்ட்ரெஸ்ட்டை விட அந்த பணத்தை வசூல் பண்ற தொழில எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகம்.
இந்த படத்துல ஒரே ஒரு வித்தியாசம்தான். நடிகர் ராமராஜன் அவர்களின் பொண்ணும் அவருடைய ஹஸ்பண்டும் பாதிக்கப்பட்ட மாதிரி இனிமே யாருமே பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பேங்கை ஹைஜாக் பண்ணி அவர் நிறைய விஷயங்களை இந்த படத்தில் சொல்கிறாரு. அதே மாதிரி மகான் கணக்கு படத்துலேயும் கதாநாயகனை படிக்க வைக்கிறதுக்காக அதிகமான லோனை வாங்குவார். அந்த லோனை கட்ட முடியாமல் எந்த லெவலுக்கு பாதிக்கப்படுறாரு அப்படிங்கிறது தான் இந்த மகான் கணக்கு படத்தோட கதை. அது மட்டும் இல்லை, இந்த மகான் கணக்கு படத்தில் கதாநாயகன் அவர்களின் அக்காவோட ஹஸ்பண்டும் அவருடைய பொண்ணும் பேங்க் ஆஃபீஸர் கொடுக்குற டார்ச்சர்னால இவங்க ரெண்டு பேருமே சூசைட் பண்ணிக்கிட்டு அவங்க பொண்ணையும் இவங்க சாவடிச்சிடுவாங்க. இதுதான் இந்த மகான் கணக்கு படத்தோட கதை. மகான் கணக்கு படத்தில் ரமணா அவர்கள் இந்த பேங்கை எப்படி பழி வாங்குறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. கிட்டத்தட்ட இந்த சாமானியன் படமும் மகான் கணக்கு படமும் ரெண்டுமே ஒரே கதை மாதிரி தான் இருக்குது. சில காட்சிகள் தான் இந்த படத்தில் மாற்றிருக்காங்க. சில இயக்குனர் ஒரு படத்தை காப்பி அடிக்கும் பொழுது அந்த படத்தோட கதையை அப்படியே காப்பி அடிக்க மாட்டாங்க, நிறைய மாற்றங்கள் பண்ணி தான் அதை காப்பி அடிப்பாங்க. அதை மாதிரி இயக்குனர் ராகேஷ் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்கிற படம் தான் இந்த சாமானியன் படம். இந்த படத்தை சில பேர் ட்ரெய்லரை பார்க்கும் பொழுது துணிவு படத்தோட கதை மாதிரியே இருக்குது அப்படின்னு சில பேர் நினச்சாங்க. ஆனால் இந்த படத்தில் சில காட்சிகள் தான் துணிவு படம் மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, ஏ.கே. அஜித்குமார் அவர்கள் நடித்த துணிவு படத்தில் பேங்க்கில் மக்கள் போடுற மியூச்சுவல் ஃபண்டில் எப்படியெல்லாம் அவங்கள ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மைய கருவை வச்சு தான் இந்த துணிவு படத்தோட கதையை எச். வினோத் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். இந்த துணிவு படத்தில் ஃபஸ்ட்டே ஒரு டீம் பேங்க்கை கொள்ளடிக்கிறதுக்காக வருவாங்க. அதே மாதிரி ஏ.கே. அஜித்குமார் அவர்கள் முன்னாடியே பேங்க்கை கொள்ளடிக்கிறதுக்காக அவர் உட்காந்துட்டு இருப்பார். இந்த சாமானியன் படத்தை துணிவு படம் மாதிரியே இருக்குன்னு ஏன் சொன்னாங்கன்னா, ரெண்டுமே பேங்க் கொள்ள சம்மந்தப்பட்ட கதை, அதனால தான் அப்படி சொல்லியிருக்காங்க. சில காட்சிகள் தான் துணிவு படம் மாதிரி இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா இந்த சாமானியன் படம் மகான் கணக்கு படத்தோட கருவியும் சரி, பல காட்சிகளும் இந்த படத்தில் இயக்குனர் ராகேஷ் அவர்கள் அப்படியே காப்பி அடிச்சிருக்காரு.
இந்த படத்தோட தயாரிப்பு மதியழகன் அவர்கள், இசை இசைஞானி இளையராஜா அவர்கள். இந்த படத்தில் இசைஞானி இளையராஜா அவர்களுடைய இசை 3 பாட்டுமே இந்த படத்தில் ரசிக்கிறபடி தான் இருக்குது. இந்த படத்தில் கதாநாயகன் ராமராஜன் அவர்களோட நடிப்பும் இந்த படத்தில் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை கதைக்கு ஏற்ற மாதிரியே ரொம்பவே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்தை மக்கள் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இந்த படம் ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ராமராஜன் அவர்கள் நடித்த சாமானியன் படத்தை தேட்டரில் போய் ஒரு வாட்டி பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி போய் எல்லாரும் தேட்டர்லேயே ஃபேமிலியோடு பார்க்கலாம். இப்போ இந்த சாமானியன் படத்தை நீங்கள் யாராவது தேட்டரில் போய் பார்த்துருந்தீங்கன்னா இந்த படம் எப்படி இருக்குன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.